பாஸ்டில் இது விஷயத்தில் எனக்கு நடக்கலை.
அம்மா வந்து ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லிகிட்டே இருந்தாங்க. யாராவது இப்படி பண்ணுவாங்களா?
ஏகப்பட்ட சேலை இருக்கு.
அம்மாவுக்கு வந்து நாங்கள் சாரீ எடுத்தோம்.
எங்களை அவங்களாம் என்ன கேள்வி கேட்பாங்க தெரியுமா?
இவங்களுக்கு நான் கால் பண்ணி சாரீ வாங்கிட்ட உடனே அதுக்குள்ள
குடிக்கிற மாதிரி இருக்க.
யார் அடிக்கிற மாதிரி? இந்தாங்க இந்தாங்க.
எனக்கு என்னென்னா அதையும் போய் ட்ரெஸ் போட்டு பார்த்துட்டு வந்துட்டாங்க.
சும்மா இருக்குதான்.
மெயினாக அம்மாவுக்கு இப்போ ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ண வந்தோம்.
ஐயையோ, அதுக்குள்ளே நாங்கள் பட்ட பாடு.
அம்மா வந்து
எங்கள் சிரிப்புக்கு சொந்தக்காரங்க எல்லாருக்கும் வணக்கம்.
எங்கள் சிரிப்புக்கு சொந்தக்காரங்க எல்லாருக்கும்
இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோன்னா, engagement நடந்துருச்சு. அதை எல்லோரும் ஃபோட்டோஸில் பார்த்துருப்பீங்க. என்கேஜ்மெண்ட்டுக்கு முன்னாடி நிறைய ப்ரிப்பரேஷன்ஸ் நடக்கும்ல, நம்ம அதை எல்லாமே கவர் பண்ணல. அதில் நம்ம கவர் பண்ண ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெஸ் பர்ச்சேசிங் vlog. என்கேஜ்மெண்ட்டுக்கு ட்ரெஸ் எடுக்க போனோம். நீங்கள் நினைப்பீங்க என்னன்னா இது என்ன, இது உனக்கு என்ன புதுசாக அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கு தோணலாம். ஆனால் உண்மையாக சொன்னால் இதெல்லாம் எனக்கு ரொம்ப புதுசு. என்கேஜ்மெண்ட்லாம் பாஸ்ட் இது விஷயத்தில் எனக்கு நடக்கலை. ஸோ எனக்கு இது புதுசு தான். என்கேஜ்மெண்ட்டுக்கு துணி எடுக்க போகணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எனக்கு. சாரி, எங்களுக்கு என்கேஜ்மெண்ட்டுக்கு துணி எடுக்க போன vlog தான் இப்போ பார்க்க போகிறோம். யாரெல்லாம் அதுக்காக எங்கள் கூட வந்தான்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய அக்கா ஃபேமிலி மொத்தமாக வந்திருந்தாங்க. அப்புறம் அம்மா, நாங்கள் எல்லோரும் போயிருந்தோம். ஏரலில் இருக்கிற
ஏரியாவில் இருக்க சின்னத்துறை கோயில போய் எடுத்துகிட்டு வந்தோம்.
ஒரு டைமில் தனா வந்து சின்னத்துறை அண்ட் கோக்கு மாடல்,
தூத்துக்குடியில்.
தூத்துக்குடியில் இருக்கிற சின்னத்துறை அண்ட் கோக்கு மாடலாக இருந்தாங்க. ஸோ அங்கே அதனால் அந்த பாண்ட் எங்களுக்கு நிறையவே உண்டு. ஸோ அடிக்கடி நாங்கள் ட்ரெஸ் எடுக்க போகிறது வந்து ஏரலில் இருக்கிற சின்னத்துறை அண்ட் கோவில் தான். அதே மாதிரி இந்த மாதிரி நிச்சயதார்த்தத்துக்கு தேவையான ட்ரெஸ்ஸும் அங்கே தான் போய் வாங்கலாம்னு முடிவு பண்ணோம். இன்னொன்று எங்களுக்கு கொஞ்சம் பட்ஜெட் டைட்டாக இருந்ததுனால
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
பட்ஜெட்டும் யோசிச்சுட்டு ரொம்ப கம்மியான விலையில தான் வாங்கணும்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு போனோம். அங்கே நடந்த ஃபன்னான விஷயங்கள் மட்டும் இந்த விளாகில் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு போனதுமே வந்துட்டு எனக்கு தான் எடுக்கிறதுக்கு லேட் ஆகும், அதனால அவளுக்கே ஃபஸ்ட்டு எடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க.
உங்களோட
My saree. ஆனால் வந்துட்டு எனக்கு என்னமோ இந்த வாட்டி சீக்கிரமாக ட்ரெஸ் அமைஞ்சிருச்சு.
சரித்திரத்திலே கிடையாது.
ஆமாம்,
எனக்கு வந்து பிடிக்காத விஷயம் என்னென்னா, அது சோம்பேறித்தனமோ பிடிக்காத விஷயமோ, நான் வந்து எல் சைஸ் ஷர்ட் எல் சைஸ்னால் எல் சைஸ் அவ்வளோதான். அதை போட்டு கூட பார்க்க மாட்டேன். போட்டு ஃபிட் செக் பண்ணுறது அதெல்லாம் அது மாதிரி ஹிப் சைஸ் 32னா பேண்ட் 32 எடுத்துரு, 30 எடுத்துரு,
You are selected. You are selected. You are selected.
30 கரெக்டாக இருக்கும் எடுத்துரு அப்படின்னு சொல்லிடுவேனே தவிர போட்டு பார்க்குறது எனக்கு ரொம்ப அன்ஈஸியாக இருக்கும். ஐயோ அதை போய் கழட்டிட்டு மாட்டிட்டு வெறுப்பாகவும். நம்ம பாய்ஸுக்கே அப்படின்னா கேர்ள்ஸுக்கு யோசிச்சு பாருங்கள். ஆனால் அசரவே மாட்டான். அதாவது சென்னையில் இருக்கும்போதெல்லாம் ஜூடியோ ட்ரெண்ட்ஸு ஜூடியோ ட்ரெண்ட்ஸுன்னு அலைவோம். எல்லா இடத்துலையும் போயிட்டு போட்டு பார்த்துட்டு நல்லா இல்லை இங்கே எதுவுமே அவ்வளோ பெரிய ஜூடியோலேயே ஒரு ட்ரெஸ்ஸு நல்லா இல்லைன்றோம். அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 hours dress மட்டும் போட்டு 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 பார்ப்பா. ஆனால் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு வந்துடுவா. கலெக்ஷனே இல்லை, கலெக்ஷன் அடுத்த வாரம் வருமா அப்படின்னு சொல்லி எனக்கு அதெல்லாம் வெறியாகும். எனக்கு வந்து ஒரு ட்ரெஸ்ஸு கூட நான் போட்டு பார்க்க மாட்டேன்.
கடுப்பாவாங்க.
எனக்கு போட்டு பார்க்கறதுக்கு அது ஒரு மாதிரி இதாக இருக்கும். அதை நான் இதை என்ன போட்டு பார்த்தா தான் தெரியுமா, இல்லை போட்டு பார்த்தா அப்படியே ஒரு வேளை அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் தான். ஸோ நார்மல் டேஸ்லேயே அப்படின்னா யோசிச்சு பாருங்கள் நிச்சயதார்த்தத்துக்கு. அதனால சாரீ தான் எப்படி எடுக்க போகிறா. ஸோ ஆனால் அதுலேயுமே கலர் வந்து இன்னும் ஒரு 4 டிகிரி கம்மி வேணும், 5 டிகிரி அதிகமாக வேணும்லாம் சொல்லுவான்னு நினச்சிட்டு வெறுப்புலேயே தான் போனேன். எப்படியும் ஐயோயோ.
எனக்கு வந்து அம்மாவோட சாய்ஸில் விட்டுறலாம் இதை. என்கேஜ்மெண்ட் சாரீ வந்து அம்மா வந்து ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அந்த கலர்லேயே நம்ம வாங்கிடலாம், அதனால அம்மா சாய்ஸில் விட்டுறலாம்னு சொல்லி விட்டுட்டேன். அம்மா போனதுமே நிறைய பார்த்தாங்க. ஆனால் அம்மாவுக்கு எதுவுமே அங்கே சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லை. பட்டுலேயே நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பட்டு காட்டினாங்க. ஆனால் அம்மாவுக்கு கொஞ்சம் அதெல்லாம் பிடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இன்னொரு சைடு போயிட்டு சாஃப்ட் சில்கில் பார்க்கலாம். சாஃப்ட் சில்க் நிச்சய கல்யாணத்துக்கு எப்படியும் நீ வந்து பட்டு தான், ஃபுல் அண்ட் ஃபுல் பட்டு தான் உடுத்த போகிற, அதனால என்கேஜ்மெண்ட்டுக்கு வந்து சாஃப்ட் சில்க் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு சாஃப்ட் சில்க் பக்கம் போய் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சாரீ அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, எனக்கு தெரிஞ்சிருச்சு. அம்மா வந்துட்டு இது நல்லா இருக்கு இது நல்லா இருக்குன்ட்டு என்கிட்ட சொல்லலை. அம்மாவுக்கு வந்து என்னன்னா அவளுக்கு என்ன பிடிக்கும் அதை எடுக்கட்டும்னு சொன்னாங்க. அப்புறம் சுதானி வந்துட்டு சுதானிட்ட வந்து அம்மா இந்த சாரீ நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஓகே அப்போ இதே நான் எடுத்துக்கிறேம்மா, எனக்கும் அது பிடிச்சிருந்துச்சு, அதனால ஒரு சாரீ எடுத்துட்டு வந்துட்டோம்.
ஓ அப்போ அது அம்மா சாய்ஸா?
அம்மா சாய்ஸ் தான்.
இது வரைக்கும் எனக்கே தெரியாது.
அம்மா வந்து
ஏன்னா நான் இவங்க ட்ரெஸ் எடுக்க போகும்போது வெளியில் போய் ஃபோன் பேசிகிட்டு இருந்துட்டேன்.
ஆமா, யாராவது இப்படி பண்ணுவாங்களா இவங்க வந்துட்டு. ஆனா அதனால இவங்க வந்து வெளியே போயிட்டாங்க.
எனக்கு எப்படியும் 1 hour ஆக்குவான்னு தெரியும்.
ஃபோன் பேசிட்டு இருந்தாங்க வெளியே. ஆனா நான் போயிட்டு ஒரு வித்தின் 10 மினிட்ஸ்லேயே நாங்கள் வாங்கிட்டோம் அந்த சாரீ.
ஆமாம்,
சீரியஸாகவே 10 மினிட்ஸ்ல வாங்கினோடனே இவங்களுக்கு நான் கால் பண்ணி சாரீ வாங்கிட்டோன்னே அதுக்குள்ள வாங்கினியா அப்படின்னாங்க.
ஆச்சரியமா இருந்துச்சு.
நான் நினச்சேன் ஏதோ பொய் சொல்லி உள்ளே கூப்பிட்றா, ட்ரெஸ் பார்க்குறதுக்கு தான் கூப்பிடுவான்னு நினச்சேன். வந்தோடனே அந்த சாரீ பார்த்தோன்னே எனக்குமே பிடிச்சிருச்சு. எனக்கு இன்னொன்று என்னென்னா, இந்த பெண்களோட ட்ரெஸ் மட்டும் என்ன இதை போய் எடுக்கிறா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எடுக்கிற இந்த ட்ரெஸ் உள்பட எல்லாமே இதை போய் எடுக்கிறான்ற மாதிரி தோணும். ஆனால் எடுத்து போட்டதுக்கப்புறம் அது ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கும். எனக்கு வந்து பொண்ணுங்களோட ட்ரெஸ்ஸை கால்குலேட் பண்ணவே முடியாது. ஸோ இவங்க எடுத்த ட்ரெஸ்ஸு, அதான் எடுத்த சாரீ வந்து பார்க்குறதுக்கே நல்லா தான் இருந்துச்சு. ஸோ கட்டி பார்த்தா இன்னும் அழகாக தான் இருக்கும் அப்படின்னு நான் அப்போவே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு ஆப்வியஸாக தெரியும் அந்த கலரில் தான் ஷர்ட் எடுக்க சொல்லுவாங்க அப்படின்னு. அதுக்கப்புறமா எனக்கு ட்ரெஸ் எடுக்க போனோம்.
அண்ட் நான் இவங்கள மைண்டில் வச்சுட்டு தான் நான் யோசித்தேன். ஏன்னா இவங்களுக்கு வந்து லைட் கலர் ஷர்ட்ஸ் வந்து மோஸ்ட்லி இவங்களுக்கு பிடிக்காது. கொஞ்சம் டார்க்காக போட்டால் நான்
ஏன்னா நம்ம கலருக்கு அது எடுக்காது. லைட் கலர் போட்டால் இன்னும் டார்க்காக தெரிவேன்,
கொஞ்சம் கலராக தெரிவாங்கன்னு நினச்சிட்டே இருந்தனால நானுமே கொஞ்சம் டார்க் கலராக தான் எடுக்கணும்ட்டு யோசிச்சுட்டு தான் இருந்தேன். கரெக்டாக அம்மாவும் அந்த நேரம் பார்த்து இந்த கலர் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
அதுக்கப்புறமா எனக்கு ட்ரெஸ் எடுக்க போனோம்.
சும்மா இருக்குதான்.
Many hours later.
இதுக்கப்புறம் எதுவும் மாத்த சொல்ல மாட்டீங்களே.
உனக்கு தான் பார்த்துக்கோ,
எங்கள் அத்தா வந்து செட்டாக எடுத்துடலாம், நான் தான் கேட்டேன் செட்டாக எடுத்துடலாம். ஏன்னா அதான் நான் சொன்னேன்ல முதல்ல ட்ரெஸ் எடுக்கிறதெல்லாம் நான் சோம்பேறி, அதனால் செட்டாக எடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. அதுவும் வேஷ்டி செட்டை எடுத்துட்டோம்னா ஃபிட் செக் கூட பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஆனால் அதுக்கும் ஷர்ட்டை போட்டு பார்த்துட்டு வான்ட்டாங்க. கொஞ்சம் கடுப்பாக தான் இருந்துச்சு. சரி வேறு வழி இல்லை, போட்டு பார்த்துட்டு வந்துருவோன்னு சொல்லிட்டு போய் போட்டு பார்த்துட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் இன்னொன்று எடுத்துக்கலாம் சப்ஸ்டியூட்டாக, ஏன்னா நிச்சயதார்த்தத்துக்கு 2 ட்ரெஸ் மாற்றணும் அப்படின்ட்டாங்க. நமக்கு தான் இதெல்லாம் தெரியாது, அதனால நமக்கு அதெல்லாம் தெரியல. சரி ஓகே அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு ட்ரெஸ்ஸும் எடுத்துட்டோம். அது வந்து அவங்க தனாவோட சாரீக்கு மேட்சாக அதே கலரில் எடுத்திருந்தோம். ஆனால் அதை போய் யூஸ் பண்ணவே இல்லை.
அது வந்து யூஸ் பண்ணேன். ஏன்னா இவங்க வீட்டிலேருந்து வரும்போதே வேற ஷர்ட் போட்டு வந்துட்டாங்க.
எனக்கு என்னென்னா அதையும் போய் ட்ரெஸ் போட்டு பார்த்துட்டு வந்துட்டாங்க. அப்புறம் அதையும் போட்டு பார்த்துட்டு வந்தேன். அப்பா முடிஞ்சிருச்சுன்னு நினச்சோம். ஆனால் அதுக்கப்புறம் கீழே போனதுக்கப்புறம் தான் மறுபடியும் எங்கள் அக்காவுக்கு, எங்கள் அக்கா பசங்களுக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணுன்னே தோணிட்டு இருந்துச்சு.
அதுக்கப்புறம் அவங்களுக்குலாம் ட்ரெஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு அடுத்து நம்ம மெயினாக அம்மாவுக்கு இப்போ ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ண வந்தோம்.
ஐயையோ அதுக்குள்ளே நாங்கள் பட்ட பாடு.
அம்மா வந்து ஆமாம்
சொல்லுக்கா.
ஏகப்பட்ட சேலை இருக்கு.
நான் கொடுத்துக்கிறேன், நான் கொடுத்துக்கிறேன்.
கீழே கீழே தான் கட்டணும், கீழே தான் கட்டணும். உங்களுக்கு சேலை
வாங்கம்மா. ஏன் எடுக்கமா? எனக்கு தான் சட்டை இருக்கு.
உங்களுக்கு அன்னைக்கு போடணும்.
இல்லை, இன்னைக்கு வந்து என்ன கேட்டாச்சு, அம்மாவுக்கு வந்து நாங்கள் சாரி எடுத்தோம்.
உங்களை அவங்களாம் என்ன கேள்வி கேட்பாங்க தெரியுமா? சேலை எடுத்து கொடுக்கலன்னா.
ஆமா, அம்மாவுக்கு எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறீங்களேன்னு கேட்பாங்கல்ல.
கல்யாணத்துக்கு தான் சொல்லணும்.
நிச்சயதார்த்தத்துக்கு
யாரும் கேட்க மாட்டாங்க. கிடையாது.
யாரும் கேட்காம கேட்காங்கம்மா, உங்களுக்கு நாங்க எடுக்கணும்.
கிடையாது.
உண்டு. வாங்கவே மாட்டேன், எனக்கு வேண்டாம் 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 வேண்டாம். நாங்க கம்பல் பண்ணி நீங்க எப்படியாவது ட்ரெஸ் எடுத்து தான் ஆகணும். ஒரு சாரி கல்யாணத்துக்கு வாங்கிக்கலாம், கல்யாணத்துக்கு நிச்சயதார்த்தத்துக்கு நீங்க வாங்கணும், ஒரு சாரி உங்களுக்கு வாங்கணும் வாங்கணும்னு சொல்லி அது கடையவே ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டோம் நாங்க.
கல்யாணத்தில் வாங்கிக்கலாம், இப்போ என்ன ட்ரெஸ்ஸு
இது வேண்டாம் அது வேண்டாம்.
நீங்கள் பாருங்களேன், உங்களுக்கே தெரியும் அதில் எவ்வளோ கடுப்பாவாங்க.
ஆமா அம்மா
இல்லை மணி
அந்த அரக்கு கலர் இருக்கு பாருங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் வாங்க, ஒரு நிமிஷம். இல்ல இல்ல, எப்படி இருக்குன்னு
உன் கல்யாணத்துக்கு எடுத்து கூட நான் கேட்டேன்.
என் கல்யாணத்துக்கு தான் அந்த நாள் கிடக்கு. அந்த அதே எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கும்.
இந்த அது.
பாருங்க, அங்க பாருங்க, உங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா?
எவ்வளவு சேட்டை பத்தியா?
அந்த அந்த அரக்கலர் நல்லா இருக்குமா?
அதெல்லாம் வேண்டாம். மணி ஏன்
வாங்க வாங்க வாங்க. நான் எதுவும் சொல்லல, நீங்க வாங்க.
அம்மா சிம்பிளா எடுக்கோமா.
பட்டு கிடையாது, வாங்க. பட்டு கிடையாது, வாங்க. ஏம்மா, பட்டு
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அம்மாவோட சாய்ஸ் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். அவங்களுக்கு வந்து பார்டர் இருக்கக்கூடாது, காட்டன் சாரி,
இவளுக்கு கூட ட்ரெஸ் எடுத்துடலாம், எங்கள் அம்மாவுக்கு சாரி எடுக்கவே முடியாது. பார்டர் இருக்கக்கூடாது, ஜிகு ஜிகுன்னு இருக்கக்கூடாது.
காட்டன் சாரியா தான் இருக்கணும் கூடாது. அவங்க மோஸ்ட்லி அப்படிதான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து கெட்டுனா கெட்டின மாதிரியே இருக்கக்கூடாது, லேஸா இருக்கணும், லைட் வெயிட்டா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க.
அம்மா எனக்கு ஒரு குணம் இருக்கும், யாராவது ஏதாவது சொல்லிடக்கூடாது சொல்லிடக்கூடாதுன்னு யோசிப்பேன்ல, அந்த குணம் எங்கள் அம்மாட்டேருந்து வந்தது தான். ஒரு சேலை கட்டணும்னா வெளியில் பார்க்குறவங்க வந்து இவன் என்ன இந்த சேலை போட்டிருக்கா இப்படின்னு யோசிப்பாங்க.
ஆமா,
எங்கள் அம்மா இன்னுமே எப்படின்னா, நம்ம விதவை, நம்ம வந்து புருஷன் இல்லாமல் இருக்கோம், நம்ம வந்து இப்படி தான் இருக்கணும்னு ஒரு கோடு போட்டு வாழ்வாங்கல்ல, அதே மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. யாராவது வெளியில் வந்தால் கூட உள்ளே போய்க்குவாங்க, ஏதாவது நல்ல காரியத்துக்காக வெளியில் வராங்க, அந்த மாதிரியே வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு சாரி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். பார்டர் இருக்கக்கூடாது, ஜிகு ஜிகுன்னு மின்னக்கூடாது, டிசைன் இருக்கக்கூடாது, அந்த அது என்ன ஒர்க்கு, ஆரி ஒர்க் இருக்கக்கூடாது,
லைட் கலரா எந்த ஒர்க்குமே இருக்கும் அவங்களுக்கு. சிம்பிளா
கண்ணுக்கு அடிக்கிற மாதிரி லைட் கலரும் இருக்கக்கூடாது,
காட்டன் சாரி, அதுவும் தண்ணியில நனைச்சோடனே மறுநாள்.
காட்டனாக இருக்கணும். இந்த பழைய பாட்டிங்கெல்லாம் போகிற மாதிரி செக்குடாக இருக்கணும், செக்குடாக இருந்தால் பிடிக்கும், அதுவும் டார்க் கலராக தான் இருக்கணும்.
ஆனா அது எல்லாமே இப்போ ட்ரெண்டு தான் அந்த மாதிரி சாரீஸ்லாம்.
இப்போ ட்ரெண்ட் ஆயிடுச்சு.
ஸோ அதனால அம்மாவுக்கு சாரீ எடுக்க போயிருந்தோம். அம்மாவுக்கு வந்து அவங்களுக்கு எவ்வளவோ சாரீ நீங்கள் எடுத்து எடுத்து காட்டணும். இது வேணாம். அவங்களோட மைண்ட் என்னன்னா, நம்ம என்கேஜ்மெண்ட்டுக்கு சாரீ வாங்கக்கூடாது, மேரேஜுக்கு சாரீ வாங்கிக்கலாம்னு இருந்தாங்க.
ஆ, எங்களை மட்டும் உங்க அத்தான் பேச்சு கேளுன்றீங்க, நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க.
இங்க பாருங்க, இதுல பார்டரே இல்ல.
நீங்க வயிற்று பிள்ளைங்க வாழக்கூடிய
ஆ ஏம்மா, நீங்க ஒரு நாள் கட்டிட்டு கொடுத்துருங்கம்மா, நீங்க போட்டுக்கோங்க.
வேண்டாம்.
அம்மா
இது நீங்க கேக்குற மாதிரி அந்த பாருங்க துணி
தண்ணியில நனைச்சு அலசினா ஓகே.
எனக்கு தெரியும். அது வேண்டாம், அந்த அடிக்கிற கலர்லாம் வேண்டாம்.
இல்ல வேற கலர் காமிக்கிறேன்.
இதுதான் எடுக்கணும் நீங்க.
நீ வேற எடுத்து போடுங்க தலைவர, வேற.
துணி தொட்டு பூரா நைஸா தான் இருக்கும்.
அது பார்க்க நைஸாக தான் இருக்கு. ஆனா நூல் நூல் தான் பார்த்தாலே தெரியும். துணி பார்த்தாலே இது எவ்வளோ
எம்மா எம்மா இது
அம்மா நீங்க வாஷ் பண்ணிட்டீங்களா?
இப்ப பாரு, இது சரிமாங்க பாரு.
அதனால
எம்மா
ஏம்மா இது சரியா?
கிடையாது.
இது சரியா?
அது
ஐயோ, இங்க இப்ப பாரு, இப்ப பாரு, இப்ப பாருங்க.
எம்மா இது
ஆமா ஏம்மா இங்க பாருங்க.
இது கூட ஓகே. என்ன சித்தி?
இது தான், இது தான்.
பாட்டி
இது இது
கலரு
கலர் வேற பார்க்கலாம்.
அடிக்கிற மாதிரி இருக்க.
யார் அடிக்கிற மாதிரி? இந்தாங்க இந்தாங்க.
சொல்லுறதுக்காண்டி கூட கொஞ்சம்
இது பாருங்க,
இது வாங்க மாட்டாங்க.
இது ஓகே சொல்லுவாங்க.
இல்ல நீ அங்க வை, நீ ஒன்னும் எடுக்க வேண்டாம், சும்மா
இது நல்லா இருக்கு. ஆனா இது ரொம்ப
பொம்மிரியா இல்லை, வயசானவ மாதிரி இருக்கான்.
இந்த மாதிரி செக்குடு காட்டன்லயே காட்டுங்க.
வயசானவங்க தான் நான்
அம்மா கல்யாணம் நிச்சயதார்த்தத்துக்கு எப்படிம்மா இதை போடுவீங்க?
இது இருக்கு.
ஆ சரி.
ஆ ஓகே.
அப்பா
மச்சி மாமாவா?
ஒழுங்குமே வச்சு பார்த்தாதான் அப்படின்னா இல்லை. மருமகனா மாமியாரா இப்படியா
ஆனா நாங்க படுத்துற பாடல அம்மா சரி ஓகே நான் எடுத்துக்கிறேன்ட்டு ஒரு முடிவுக்கு வந்து அப்புறம் ஒரு வயலட் கலர் saree ஒன்று எடுத்தாங்க.
சரி, செக்குடு.
Saree எடுத்தாச்சு, பிளவுஸ் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பிளவுஸ் நீங்க எடுக்கணும், திருப்பி ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்து அதுக்கப்புறம் பிளவுஸ் எடுத்துட்டு வந்தோம்.
ம். இதில் வேற எங்கள் அக்கா பையன் வந்து ஒரு வெல்வெட் கலரில் இருக்கிற சாரியை காமிச்சு ஆச்சி அதை எடுத்துக்கோ அப்படின்னா, இல்ல ஐயா மௌன அப்படின்னு திட்டினாங்க.
ஜிகு ஜிகு எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க
அது ஒரு மாதிரி சின்ன சின்னக்கோவே ஃபன்னாக இருந்துச்சு.
பண்ண
அங்கே ஃபுல்லாக எப்படியோ சாரி எடுத்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வேற என்ன இருக்குது,
Saree எடுத்து முடிச்சுட்டு இவங்க வந்து நாங்கள் காரில் இருந்தோம். இவங்க அண்ணியை போய் வீட்டில் விட போயிருந்தாங்க. வீட்டில் விட போன கேப்பில் நான் அம்மா எங்கள் எடிட்டர் அண்ணா 3 பேரும் சேர்ந்து எப்படி இவங்க மீட் பண்ணாங்க அப்படின்ற கேள்வியை எடிட்டர் அண்ணா வந்து அம்மாட்ட கேட்டாங்க.
சிம்பிளாக சொல்கிறேங்க, புரளி பேசிகிட்டு இருந்தாங்க.
பூ வைக்கணும்.
ஆ.
நிச்சய பட்டை கொடுக்கும்போது தாம்பழம் மாத்துறாங்கல்ல, அப்போ அவங்க தாம்பழம் நம்ம கையில், நம்ம தாம்பழம் அவங்க கையில்.
ஆமாமா. சரி, சரி. இப்போ இது எப்படி அப்படி வீட்டிலே பண்ற மாதிரி கோயில்ல?
கோவிலில் ஆமாம், இவங்க ஊர் சிவன் கோயிலில், தூத்துக்குடி சிவன் கோயிலில்.
சிவன்.
முத்துக்கு நம்ம ஊர் சிவன் கோயிலில் முடிஞ்சது.
அந்த அன்னைக்கு காமிச்சிங்களே.
அதில் முடிஞ்சது.
ஓகே ஓகே.
நிச்சயத்துக்கு உங்களுக்கு பொண்ணு மாப்பிள்ளைக்கு தான், எனக்கே எடுக்கக்கூடாது.
ஆ.
நான் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறீங்க, விளையாட்டுத்தனமாக இருக்குது.
இது ட்ரெஸ்ஸு தானே, இதுல என்ன இருக்கு?
அப்படி எடுக்கக்கூடாதுப்பா.
அப்படியா?
கல்யாணத்தோட எல்லாருக்கும் எடுக்கிறது அது சந்தோஷம்.
சரி சரி சரி.
இப்போ எடுக்கக்கூடாது.
நிச்சயதார்த்தமும் சந்தோஷம்தான்.
அது சொன்னால் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. எனக்கு அங்கே வச்சு கத்தவும் முடியல. அது மர்மம் ரொம்ப பண்ணுறாரா, நம்ம அவர் முன்னாடி நம்மளும் கூட மதிக்க மாட்டேங்காங்களேன்னு சொல்லுவாரேன்னு தான் அமைதியாக.
ஆ. புரியுது புரியுது.
இப்போ நிச்சயதார்த்தம் பண்ணுறோம்ல, அது எப்படி காலையிலே ஸ்டார்ட் பண்ணிடுவீங்களா?
இல்லை, சாயங்காலம்.
ஈவினிங் ஈவினிங் ஸ்டார்ட்.
நம்ம வீட்டில் மத்தியானம் வரைக்கும் சாப்பாடுப்பா.
சரி சரி.
2:30 மணிக்கு இங்கே எல்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்புவோம்.
சரி சரி.
அங்கே வந்து 4 to 6.
4 to 6.
முடிஞ்ச உடனே சாப்பாடு.
நைட்டு சாப்பாடு.
நிச்சயம் முடிஞ்ச உடனே சாப்பாடு. அவங்க ஹோட்டலில் சொல்லிட்டாங்க.
சரி சரி.
சாப்பிட்டுட்டு மெட்ராஸ் வண்டி ஏறுறதுல அங்கேருந்தே தூத்துக்குடிலேருந்தே ஏறிடும்.
ஓ, அங்கேருந்தே அப்படியே போயிடுவாங்க. அடுத்து கல்யாணத்துக்கு தான் அடுத்து வரணும்.
ஆமாம், நம்ம எல்லாரும் இங்கே வந்துருவோம். தண்ணி இருந்தால் குடியேன், விற்குது இல்லை
அப்பவே குடிச்சிட்டேன், விற்கிக்கிட்டே தான் இருக்கு.
இல்லையா?
யாரோ நினைக்காங்கம்மா.
அது ஈவினிங்லேருந்து போயிட்டே தான் இருக்கு.
இந்த மாதிரி நல்ல பாசமாக பேசுவா வைப்பா.
ம்.
நான் அப்போ நினச்சேன், சரி பசங்களுக்குள்ள ஒன்றுக்குள்ள ஒன்று பேசும்போது நம்ம தப்பாக நினைக்கக்கூடாதுன்னு நான் இருந்தேன்.
சரி.
அப்போ தான் இவளை பழக்கம். அப்போ நான்
அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் யாருன்னே தெரியாது.
அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வாரேன். நான் வந்து மணியோட ஃபேன்.
ஓ, அப்படிதான் வர்றது.
நான் ஃபேன் கேர்ளா அவங்க வீட்டுக்கு வந்து நான் பார்க்க
வந்தா
ஆ.
வாரேன்.
வந்தவள்
சொல்லு.
அதை வந்து அம்மா வந்து அவங்களுக்கு உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் உட்காந்து வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். அதில் வந்து அம்மா வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. நாங்கள் கூட அவ்வளோ டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்க மாட்டோம்.
நிறைய பேசியிருந்தாங்க. அதில் சென்சார் இல்லாமல் இருக்கிறது எல்லாத்தையும் மட்டும் போடுறோம்.
சொன்னேன் மணிக்கிட்ட.
ஆ.
உடனே அவன் சொன்னான், எம்மா எடுத்தோம் கவுத்தோன்னு எதுக்கும் ரெடி ஓன்றாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருப்போம், அமைதியாக இருங்க, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்ட்டான்.
சரி சரி சரி. ம். ம்.
கல்யாணம்னு இப்போ பேசிடாதீங்கன்ட்டான். என்ன பண்ணது இவன் இப்படி அடம் பிடிக்கிறானே அப்படின்னு.
ம்.
அப்போ நீ உன் மனசில் என்னதான் நினச்சிட்டு இருக்க?
ம்.
அப்புறம் அவன் நம்பரை கொடு எனக்குன்னு. எதுக்குன்னா எனக்கு வேணும் அப்படின்னு.
ஆ. சரி சரி. ஆ.
தரமாட்டேன்னா 2-3 ட்ரிப்பு பேச முடியாமல் தவிச்சா உன் மனசில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியணும்லாமா, நான் திடுதிப்புன்னு கேட்டேன்னா உன் முடிவு என்னன்னு எனக்கு தெரியணும், நான் எடுத்துட்டேன்.
ஆ. ம். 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 ம்.
அப்போந்தான் அவன் மணிக்கிட்ட நீங்கள் அவரு சம்மதிக்கிறாரா அவர்கிட்ட கேட்டுக்கோங்க அப்படின்னு.
ம். ம்.
என் பிள்ளை நான் சொல்கிறேன், உன் மனசில் இருக்க சொல்லுன்னு இவள்கிட்ட கேட்டேன்.
ம். ம். ம்.
அப்புறம்தான் இவன் சொன்னான், எனக்கு ஓகே தாம்மான்னு.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் தான் எனக்கு உயிர் வந்தது.
ஓகே, இப்படியா இந்த டே ஃபன்னாக முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் விலாக் வந்து கண்டிப்பாக நம்ம என்கேஜ்மெண்ட் விலாக் தான். ஏன்னா இந்த விலாகை நம்ம யூஸ் பண்ண முடியாமையே போயிடும். அதனால என்கேஜ்மெண்ட்டுக்கு முன்னாடி இந்த விலாக் போடுறோம். ரொம்ப சீக்கிரமாகவே என்கேஜ்மெண்ட் விலாக் போட்டுருவோம். அதுக்கப்புறமா நீங்கள் நிறைய கான்ட்ரவர்சியான கொஸ்டின்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கீங்கல்ல, அந்த கொஸ்டின்ஸ் எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணி விலாக் போடுவோம். மெயினாக எங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரி சில பொருளிகள் கிளப்பிட்டு இருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் ஃபுல் ஸ்டாப் வைக்கிற விதமாக சீக்கிரமாக ஒரு கொஷின் ஆன்சர் விலாக் போடுவோம். கொஷின் ஆன்சர் விலாக் எப்படி இருக்கும்னா, நான் கொஷின் கேட்குறதுக்கு அவங்க ஆன்சர் பண்ணுவாங்க, அவங்க கொஷின் கேட்குறதுக்கு நான் ஆன்சர் பண்ணுவேன். அந்த எல்லா கொஷின்ஸும் கமெண்ட்ஸில் வந்த சில பேர் புரிஞ்சிக்காமல் கேட்ட கொஷின்ஸாக எடுத்து வச்சுருக்குறோம். எல்லாத்துக்கும் ரிப்ளை தரோம். என்றும் ரசிகர்களின் ரசிகனாக.
என்றும் ரசிகர்களின் ரசிகனாக.
நன்றி.